வணக்கம்ங்க, ஈஸ்வரா பட்டாசு கடையில இருக்கிறோம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஈரோடு மாவட்டம் சிவகிரி இருக்கிற பட்டாசு கடையில இருந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஈரோட்லிங்க, ஈரோட்ல கொல்லம்பாளையம் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுங்க. ஆசம் ஸ்கூலுக்கு பக்கத்திலேயே ஈஸ்வரா பட்டாசு கடை போட்டிருக்காங்க. ஈஸ்வரா பட்டாசு கடை, ஈஸ்வரா பட்டாசு கடையில குறிப்பா இந்த வருஷம்ங்க தீபாவளி பலகாரம் போட்டிருக்காங்க. லட்டு, மைசூர்பா, ஜிலேபி, அதே மாதிரி பாத்தீங்கன்னா பாதுஷா, மிக்சர்னு சொல்லிட்டு அவ்வளவு அருமையா வீட்லயே செஞ்சு கூடுதலா தீபாவளி பலகாரம் தரமா கொடுக்கணுங்கிறக்காக கொடுத்துருக்காங்க. நாம இன்னைக்கு பட்டாசு கடைக்கு வந்திருக்கோம். அந்த பட்டாசு கடைக்கு போன மாதிரி இந்த பட்டாசு கடைக்கு வந்திருக்கிறோங்க. இப்போ நீங்க ஈரோடு ஈரோடு சுத்தி இருக்கிறவங்க, ஈரோடு டவுன் இருக்கிறவங்க குறைஞ்ச விலைக்கு பட்டாசு வாங்கணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஈஸ்வரா பட்டாசு கடைக்கு போலாம்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. நாளைக்கோ நாளைக்கோ போலாம்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. என்னென்ன பட்டாசுகள் உள்ள இருக்குது அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா வருங்க. கடைக்குள்ள வரணுங்க. கடைக்குள்ள வந்தா தான் இந்த பட்டாசு வாங்கலாம் அந்த பட்டாசு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஐடியா வரும். பட்டாசு கடைக்கு வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வீடியோ மூலமா உள்ள என்னென்ன பட்டாசு இருக்குன்னு கொஞ்சமா ஒரு வீடியோ பார்க்கலாமுங்க. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட்டுங்க கிஃப்ட் பாக்ஸ்ல இருந்து பார்த்தலாமுங்க. தீபாவளினாவே நாம யாருக்காவது ஒரு கிஃப்ட் பாக்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. எல்லா வகையிலுமே இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வகையான கிஃப்ட் பாக்ஸ் வச்சிருக்காங்க. ஒவ்வொரு கிஃப்ட் பாக்ஸ்ல எத்தனை பட்டாசுகள் இருக்குது அப்படின்னு ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க.
வணக்கங்க. ஈரோடு ஈஸ்வரா பட்டாசு கடையிலேருந்து பேசுகிறேங்க. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
கடை எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
நம்ம கரூர் பைபாஸுங்க, ஆசிரம் ஸ்கூல் அருகில் இருக்குங்க.
சரிங்க, பக்கத்துல இருக்கு.
ஆமாங்க.
சரிங்க. கிஃப்ட் பாக்ஸ் என்னென்ன கிஃப்ட் பாக்ஸ், எத்தனை பட்டாசு சொல்லுங்க பார்க்கலாம்.
பாக்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு ஐட்டங்க.
பதி பதினாலு ஐட்டுங்க.
பதினாலு ஐட்டுங்க.
சூப்பர். இதுங்க
இது வந்து கலர் கம்பி மத்தாப்புலேயே கம்பி மத்தாப்பு ஹெலிகாப்டர் ஹெலிகாப்டர் ஆ இதே மாதிரியே போகணும் வச்சுக்கோங்க.
கம்பி மத்தாப்பு ஹெலிகாப்டருங்க. ஹெலிகாப்டர் அப்படியே ஹெலிகாப்டர் மாதிரியே மேல பார்த்தா மேல சவுண்ட் பட்டாசுங்களா
இல்லை வெடிக்காதுங்க, சும்மா செய்யணும் மேலே போகும், அவ்வளோதான்.
சைன் போய் கலர் கலர் பல வண்ணங்கள்ல பல வண்ணங்க.
ஆமாம், பண்ண கலராக இருக்குங்க.
பம்பரம் பம்பரம் பம்பரம்ங்க.
ஆ பம்பர் மாதிரிங்க, பம்பரம் மாதிரி சுத்துறங்க அதே மாதிரிங்க.
பம்பரம் பத்தி வச்சா அப்படி கீழே பம்பரம் மாதிரியே சுத்துங்க. ஓ, அதை போட்டிருக்காங்க பாத்தீங்களா, பம்பரம் மாதிரியே தான்.
ஆமாங்க, பம்பர் டைப் மாதிரிங்க, புது மாடலு.
சூப்பருங்க. பம்பரம்
இது வந்து அந்த நிலப்புருசுலேயே வித்தியாசமாக ஒரு கோபுரம் மாதிரி மாடலுங்க.
வித்தியாசமா
பார்த்தீங்கன்னா கலர் அப்படியே வந்து இந்த மாதிரி ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
பத்த வச்சா அந்த மாதிரி நமக்கு கலர் வந்து மேல
கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
சூப்பருங்க. இது மயில் தொகை,
இது வந்து மயில் தோகைங்க. பற்ற வச்சா அப்படியே மயில் தோகை மாதிரிங்க.
மயில் தோகை மாற
ஆமாம், பற்ற வச்சிங்கன்னா அப்படியே மேலே வந்து அப்படியே தோகை மாதிரி விரிக்கும்.
அப்படியே பல வண்ணங்கள்ல மயில் விரிச்சார மாதிரியே இருக்குங்க.
பல வள கலர் கலராக வருங்க. அதே மாதிரி இருக்குங்க.
சரிங்க.
இது நார்மலாக கிஃப்ட் பாக்ஸ் தாங்க.
இது ஏன் சொல்ல கிட் பாக்ஸுங்க. இதுங்க
இது வந்து பார்த்தீங்கன்னா ராக்கெட்டுங்க.
ராக்கெட்டு.
ராக்கெட்
ராக்கெட்
நல்லா மேலே ஹைட்டாக போய் கலராக வெடிக்குங்க.
மேல வெடிக்கிறதா, மேல ஹைட்டா போய் வெடிக்கிறதா, வெடி வச்சிருங்க.
மேலே ஹைட்டாக போய் டம்மின்னு ஒரு வெடி வெடிச்சுங்க. ஆமாங்க, சவுண்டாக வருங்க.
சூப்பருங்க.
இது சின்ன நிலப்புருசுங்க, சிறுசு மினிமம் சைஸ்.
சிறுசு சைஸ் வாரியாம இருக்கு நம்மகிட்ட.
ஆமாம், சுமால் சைஸ், குழந்தைகளுக்கு வெடிக்கிறது ஒரு மாதிரி சின்ன சைஸு.
சின்ன சைஸுங்க.
ஆமாங்க. இதுவும் அதே மாதிரி அது கூட கொஞ்சம் பெருசு.
அதோட சேர்ந்ததா. சரி, நல்ல புருசுங்க.
ஆமாங்க, அது அதை விட கொஞ்சம் பெரிய சைஸுங்க. ஆமாங்க, அதில் பெரியவங்களுக்கு தகுந்த மாதிரி பெரியவங்களுக்கு தகுந்த மாதிரி பெருசாக இருக்கு.
ஓ, சைஸ் பெருசு இருக்குங்க.
ஆமாம், இதெல்லாம் பெரியவங்க நில புருசுங்க. இது கொஞ்சம் இதாக இருக்கும்.
சூப்பருங்க. இது என்னங்க?
இது தங்க சக்கரத்தில் சின்ன சைஸ்.
ஓ, சின்ன சைஸுங்க.
ஆமாங்க, இதெல்லாம் சின்னதாக பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும்.
சங்கு சகத சின்ன சைஸ்.
சங்கு சக்கரத்தில் இருக்குலே சின்னது.
சரிங்க.
இது வந்து அடுத்து நெக்ஸ்ட்டு பெரிய சைஸுங்க. சங்கு சக்கரத்தில் பெரிய சைஸுங்க.
அதுலயே பெரிய சைஸுங்க. சூப்பருங்க.
வாங்க இந்த பக்கம் வந்து பார்த்துடலாம். அதுங்க
இது வந்துங்க கீழே பற்ற வச்சிங்கன்னா மேலே போய் வெடிக்கும். ஒரு வெடி கலராக வெடிக்குங்க, ஒரே வெடிங்க.
ஒரே வெடி மேலே போய் வெடிக்கிறதுங்க.
இது வந்து இந்த டைன் பாம்புன்னு சொல்லுவாங்க, அது மாதிரிங்க வெடி.
சரிங்க.
ஆமாம், பெரியவங்க வெடிக்கூடியது, பெரியவங்க வெடிக்கூடியது.
வெடிங்க, ஃபுல் வெடி. இதெல்லாம் இதெல்லாமே இப்போ வெடி, பெரியவங்க வெடிக்கிறது. இதுங்க
இது வந்துங்க த்ரீ பீஸ் இருக்கும்.
சரிங்க.
இது கலராக போய் வெடிக்கிறதாங்க. இதுக்கு அடுத்த சைஸு.
மேலே போய் மேலே போய் வெடிக்கிறதாங்க.
ஆமாம், ரெண்டாவது சைஸுங்க.
சரிங்க.
அதை விட பெருசுங்க இது.
அதுதான் வெடி, பெரிய வெடி
ஆமாங்க, இது வந்து கலர் கலராக போகணும்னு வச்சுக்கோங்களேன்.
மேலே.
மேலே போனால் கலர் கலராக இதே மாதிரி பூ பூவாக வரும்.
சூப்பர் சூப்பருங்க.
இது வந்து டுவெல் சாட்டுங்க, அதை கலர் கலராக வெடிக்கிற மாதிரிங்க.
வெடிக்கிறதுங்க.
இது ஏழு சாட்டுங்க. இதுவும் அதே மாதிரி மேலே வந்து எகிரி ஏழு விதமாக வெடிக்குங்க.
அதுலேயே அதுலேயேங்க மேலே போய் ஏழு விதமாக வெடிக்கிறது. இது எனக்கு ஃபைவ் ஜி
ஃபைவ் ஜினா சர வெடிங்க, ஐயாயிரம் ஐயாயிரம் சதுரம்.
ஃபுல்லா ஐயாயிரம் சரமுங்க. வெகு நேரம் ஆகும் வெடிக்கிறதுக்கு.
வெகு நேரம் ஆகுங்க.
இதுலயே வந்து ரெண்டாயிரம்ங்க.
இது ரெண்டாயிரங்க, ரெண்டாயிரங்க.
இது ஃபுல்லாக ரெண்டாயிரம்ங்க.
ஆமாங்க. அடுத்து தேர்ட்டி சாட்டு முப்பதுங்க.
முப்பது
ஆமாங்க.
சூப்பருங்க. இது எல்லாமே வெடி, எல்லாமே வெடிதானுங்க.
அடுத்து எல்லாமே வெடி ஆகிட்டு தாங்க பெரியவங்களுக்கு உள்ளது.
சரிங்க.
அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி, இரநூத்தி நாற்பது சாட்டு.
இரநூத்தி நாற்பது வெடிங்க. வச்சா வெடிச்சுக்கிட்டே இருக்கு,
ஆமாங்க, இரநூத்தி நாற்பது. ஒரு இருபது நிமிஷம் விட்டு அரை மணி நேரம் கண்டினியூ வெடிச்சுட்டே இருக்குங்க.
வெடிச்சுக்கிட்டே இருக்குங்க கண்டினியூவா
கண்டினியூ வெடிக்குங்க.
வெடிங்க.
ஆயிரம் வெடிங்க.
ஒன் ஜி இது எல்லாமே ஃபுல்லா வெயிட்டு வெடி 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 தான்.
இது வந்து ஆமாங்க வெடி ஆயிடுங்க. அடுத்து சிக்ஸ் இதுங்க அறுபது, அறுபது சாட்டு.
சரிங்க சரிங்க.
அறுபது சாட்டுக்கு அடுத்து முப்பது சாட்டு. இது வந்து சரம் நூறு வெடிங்க.
முப்பது ஸ்டார்ட் நூறு வெடி.
சின்ன குழந்தைங்க வெடிக்கிற மாதிரி நூறு வெடி.
சரிங்க. சிறுசுங்க, சரவெடியில சிறுசு சிறுசுங்க.
சிறுசு சிறுசுங்க. அடுத்து இந்த மாதிரி இது இந்த மாதிரி பெரிய பெரிய இதெல்லாம் சவுண்டுங்க.
இது பயங்கரமா சத்தம் வருங்களே, சவுண்டு ஃபுல்லா வரும்.
லட்சுமி வெடி மாதிரியே பெருசாக இருக்குங்க.
சரிங்க.
இது இந்த குருவி வெடி, தாஜ்மஹால், இதெல்லாமே வெடி ஐட்டம் தான்.
இது எல்லாமே வெடி ஐட்டம் தானுங்க. லட்சுமி வெடிங்க, சோட்டா பீமு,
ஆமாங்க ஆமாங்க. அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா புது மாடலாக கம்பி மத்தாப்பு.
கம்பி மத்தாப்புங்களா?
ஆமாம், புது மாடலுங்க.
லென்த்தா இருக்குதுங்க. பெருசு இருக்குல்ல, பெருசு.
ஆமாம், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே ஃபயர் ஆகும். கொஞ்சம் மாடலாக இருக்குங்க.
ஓ, மாடலா இருக்குங்க. கம் ரெண்டு கலர் இருக்கு.
ரெண்டு கலரில் இருக்குது, ஒன்று ரெண்டு கலரில் இருக்குங்க. பெருசு மாடலாக இருக்குது.
இது ஃபுல்லாவே மத்தாப்பு ஐட்டம் தானுங்க இதெல்லாம்.
மத்தாப்பு ஐட்டம் தாங்க, ஃபுல்லாகவே மத்தாப்பு.
ஆ, துப்பாக்கி ஐட்டம் சொல்லுங்க.
துபாய்க்கில் வந்து புல்லட் போடுறதுங்க.
இது வந்து அந்த நம்ம கேப் போடுறது, அந்த புதுசாக வந்திருக்குது.
லேட்டஸ்ட் மாடல் புதுசாக வந்திருக்கு, புது மாடலுங்க.
சரிங்க.
இந்த ரெண்டு கலர் சைஸ் இருக்குது, மூணு நாலு சைஸ் இருக்குது இதுலேயே வந்து.
வேணுங்கிற போல கலர் வாங்கிக்கலாம், சைஸும் இருக்குதுங்க.
இது பழைய மாடலுங்க.
ஆனால் நம்ம அந்த சுருள் கேப் போட்டு அடிக்கிறதுங்க.
இது பழைய மாடல் சுருள் கேப் போட்டுங்க.
சரிங்க.
இந்த மாதிரி சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸு எல்லாமே நம்ம வச்சுருக்கோம். என்ன சைஸ் கேட்குறாங்களோ, என்ன மாடல் கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே இருக்குங்க.
நாம் அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாமுங்க. சரிங்க.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பிஜிலி வெடின்னு சொல்லுவாங்க, குட்டீஸ் வெடிக்கிறதெல்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்க.
பிஜிலி வெடி ஓ, பாக்கெட் பாக்கெட்டாக வந்துடுதுங்க.
ஐம்பது, இதில் ஐம்பது இருக்குங்க, ஐம்பது.
ஒரு ஒரு பாக்கெட்டில் எவ்வளோ இருக்குங்க இது? ஐம்பது இருக்குமுங்க. இது
அதை விட்டிங்கன்னா இது இருபத்தஞ்சி, இருபத்தஞ்சி சிறுசுங்க பீஸ் இருக்குங்க.
இருபத்தஞ்சு. அதுலேயே சிறுசுங்க. பாப்பா வெடிங்க. அப்படியே கீழே வீசினா டப்புன்னு வெடிக்கிறது.
பாப்பா வெடி. ஆமாம்.
வணக்கம். ஈஸ்வரா பட்டாசு கடையின் மூலியமாக உங்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்களை உங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஊதுபத்திங்கிறது வந்துட்டு இதுல நம்ம ஊதுபத்தி யூஸ் பண்ணோம்னா அனைவரும் பாதுகாப்பாக எங்கள் தீபாவளியை, உங்களது தீபாவளியும் குடும்பத்தோட நல்லா என்ஜாய் பண்ணுங்க.
பார்த்தீங்கன்னா நம்ம நாலு வருஷமா இந்த ஆசிரம் ஸ்கூல் பக்கத்துல பட்டாசு கடை நடத்துறதுனால புதுசா ஒண்ணு செய்யணும் அப்படின்னா நம்ம சிவிக் பலகாரங்களை வந்து நம்ம வீட்லயே செய்யக்கூடியதுங்க.
சரிங்க. சரிங்க.
நல்லா தயாரிப்பு நல்லா செ- செஞ்சுங்க சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு மக்களுக்காக நாங்கள் சிறப்பாக பண்ணியிருக்கோம்.
சரி. ஈஸ்வரா பட்டாசு கடை, ஈஸ்வரா தீபாவளி பலகாரம்,
சிவிக், ஆமாங்க, நம்ம கடை மூலியமா பண்ணி கொடுக்கலான்ட்டு புதுசாக வச்சிருக்கோம்.
ஈஸ்வரா இனிப்பு மற்றும் கார வகைகள்.
காரவாய் காரவாய் பார்த்தீங்கன்னா நேரடி சிவகாசி விலைக்கு தரமான பட்டாசுகள் குறைந்த விலையில நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஈஸ்வரா இனிப்பு மற்றும் கார வகைகள். சூப்பருங்க.
ஆஹ் இங்க கிடைக்க அனைவருமே பொதுமக்கள் அனைவரும் வந்து சிறப்பான முறையில் பட்டாசுகளை வாங்கி எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு உங்க அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
நன்றி, வணக்கம்.
பட்டாசு கடை, ஈஸ்வரா பட்டாசு கடை பார்த்துருப்போம். பட்டாசு கடையில் பார்த்தீங்கன்னா பட்டாசோட கூடுதலா தீபாவளி பலகாரம் குறிப்பா அவங்க வீட்டிலேயே செஞ்சு கொடுக்குறேன்னு சொன்னாங்க. நம்ம பட்டாசோட சேர்த்து இந்த வருஷம் தீபாவளி பலகாரத்தையே வாங்கிட்டு போலாமுங்க. மறந்துடாத மூலமா இந்த வீடியோவை நாலு பேத்துக்கு அனுப்பிச்சு வைங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல தகவலா இருக்கும் போலங்க. இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். குறி தீபாவளியை எந்த அளவுக்கு சந்தோஷமா கொண்டாடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம பாதுகாப்பாகவும் கொண்டாடணுங்க. அதனால பாதுகாப்பான தீபாவளியை கொண்டாடுங்க. நன்றி, வணக்கம்ங்க.